வணக்கம், நான் உங்கள் கௌசி. தமிழ்மணி அகளங்கன் அவர்களுடைய பாரதப்போரில் மீறல்கள் என்ற நூலிலே வருகின்ற அங்கங்கள் ஒவ்வொன்றாக நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். சென்ற வாரம் ராசசூய யாகம், சூதாட்டம் அவற்றை நாம் பார்த்தோம். இப்போது இந்த மீறல்களில் அடுத்ததாக என்ன வர இருக்கின்றது என்றால், இரு தரப்பினரும் படை திரட்டி கொண்டு பேச்சுவார்த்தைகளை தொடங்கினார்கள் என்ற அங்கத்துக்குள்ளே வருகின்றேன். இதற்கு முன்னுள்ள காணொலியை கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலே நான் தந்திருக்கின்றேன். அதை நீங்கள் அழுத்தி ஆரம்பத்தை நீங்கள் கேட்கலாம். இப்போது வாருங்கள். தூதும் யுத்த ஆயத்தமும். வனவாசமும் அஞ்ஞாதவாசமும் முடிந்த பின் கௌரவ பாண்டவ தரப்பிலே தூதுகள் தொடங்கின. சமரச பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்ற போதே சமாதான முயற்சிகள் தோல்வியடைந்தால் யுத்தத்தின் மூலம் தங்கள் வெற்றிகளை நிலைநாட்ட இரு தரப்பினரும் ஆதரவு திரட்டத் தொடங்கினார்கள். தத்தமக்கு உதவி செய்யக்கூடிய நாடுகளிடம் உதவி கோரி இரு தரப்பினரும் படை திரட்டினர். சமாதானம் என்ற கோழையின் வழியல்ல, வீரனுக்கும் அதுதான் வழி என்பதை நிலைநாட்ட இரு தரப்பினரும் பெரும் படை திரட்டி கொண்டு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடத் தொடங்கினார்கள். இதில் ஒன்றுதான் கிருஷ்ணனிடம் துரியோதனனும் அர்ச்சுனனும் சென்று உதவி கேட்ட கதை. போரையே பெரிதும் விரும்பி எதிர்பார்த்திருந்த துரியோதனன் கிருஷ்ணனிடம் உதவி கோரி துவாரகைக்கு செல்கின்றான். கிருஷ்ணன் நித்திரையில் இருப்பதைக் கண்டு கிருஷ்ணரது தலைக்கு பக்கத்திலே உள்ள, அதாவது தலைமாட்டில் உள்ள கதிரையிலே அமர்ந்து கொள்ளுகின்றான் துரியோதனன். ராஜராஜன் என்றும் வணங்காமுடி மன்னன் என்றும் பெயர் பெற்ற துரியோதனன் எவரது கால் மாட்டில் இருப்பதையும் விரும்ப மாட்டான் தானே. அர்ச்சுனனும் கிருஷ்ணனிடம் போர் உதவிக்காக சென்று கிருஷ்ணனின் கால்மாட்டில் உள்ள கதிரையிலேயே அமர்ந்து கொண்டான். அண்மை கால யுத்தங்களின் போது ஒரே நாட்டிடம் போர் புரிகின்ற இரு நாடுகளும் உதவி கோருவது போல முற்காலத்திலும் இருந்திருக்கிறது. பெரும் வல்லரசு போல கிருஷ்ணன் பாரத கதையிலே செயற்பட்டிருக்கிறான். நித்திரை விழித்த கிருஷ்ணன் தனது காலடியில் அமர்ந்திருந்த அர்ச்சுனனை பார்த்து கதையை ஆரம்பித்தான். என்ன அர்ச்சுனா, வெகு நேரமாக காத்திருக்கிறாய் போல் தெரிகிறது, உனக்கு என்ன வேண்டும் என்றான் கிருஷ்ணன். துரியோதனன் தான் வந்திருப்பதை தெரியப்படுத்துவதற்காக தனது தொண்டையை சரி செய்து கொண்டான். என்ன துரியோதனா, இருவரும் ஒன்றாகவே வந்திருக்கிறீர்கள், இங்கேயே சமாதான ஒப்பந்தத்தை செய்துவிடலாம் போலே தெரிகிறது என்று நகைச்சுவையாக பேச்சை ஆரம்பித்தான் கிருஷ்ணன். பரந்தாமனே, பாரதி யுத்தம் ஏற்பட்டால் எனக்கு நீ உதவி செய்ய வேண்டும் என்பதற்காகவே வந்திருக்கிறேன் என்றான் துரியோதனன்.
அர்ஜுனன் தானும் அதே உதவியை கேட்கவே வந்திருப்பதாக கூறினான். இதில் யாருக்கு நான் சகாயம் செய்வது என்று குழம்பிய கிருஷ்ணனுக்கு, நான் தான் முதலில் வந்தேன் என்றான் துரியோதனன். என்னைத்தான் முதலில் கண்டு என்ன வேண்டும் என்று கேட்டீர்கள் என்றான் அர்ஜுனன். இது சிக்கலான பிரச்சினைதான். நான் இருவருக்கும் உதவி செய்ய வேண்டியவனாக இருக்கிறேன். அதனால் ஒரு தீர்வு சொல்கிறேன். நான் தனி ஒருவனாக ஆயுதம் எடுத்து போர் புரியாதவனாக ஒரு பக்கத்திற்கும், எனது முழு படைகளும் மறுபக்கத்திற்கும் நின்று போரில் பங்கு கொள்வோம். வயதில் குறைந்தவர்களில் ஆசையைத்தான் முதலில் தீர்த்து வைக்க வேண்டும் என்பது முறை. எனவே அர்ச்சுனா, நீயே வயதில் குறைந்தவன். ஒரு தடவைக்கு ஆயிரம் தடவை நன்றாய் யோசித்துவிட்டு பதில் சொல். ஆயுதம் எடுத்து போர் புரியாத தனி மனிதனான நான் வேண்டுமா, அல்லது எனக்கு சமனான வீரர்கள் பலரை கொண்ட யாதவ குலத்து படை வேண்டுமா என்று கேட்டான் கிருஷ்ணன். அர்ச்சுனன் எந்த யோசனையுமின்றி எந்த தயக்கமுமின்றி நிதானமாக பதில் சொன்னான். எனக்கு நீதான் வேண்டும். இதில் துரியோதனனுக்கு பெரும் மகிழ்ச்சி. அத்தனை பெரிய யாதவ சேனையும் தன் பக்கம் சேர்ந்ததில் அவனுக்கு பெரிய மகிழ்ச்சிதான். ஆயுதங்களினாலும் பெரும்படை பலத்தினாலும் எதையும் சாதித்து விடலாம் என்று கூறும் நாடுகளுக்கு துரியோதனன் ஒரு எடுத்துக்காட்டு. யுத்தத்தில் வெற்றி கொள்வதற்கு படைபலத்தை விட சிறந்த புத்தி கூர்மையே முக்கிய துணை என்பது அர்ச்சுனனின் கேள்வியிலிருந்து புரிகிறது. இது மகாபாரதத்தில் ஏற்பட்ட இரண்டாவது ஒப்பந்தம். கடவுள் துணையே வேறெந்த துணையிலும் மேலானது என்பது இதன் ஆத்மீக விளக்கம். முதலாவது ஒப்பந்தம் தான் பன்னிரண்டு வருட வனவாசமும் ஒரு வருட அஞ்ஞாதவாசமும் முடித்த பின் பாண்டவர்களுக்கு இழந்த ராஜ்யம் கிடைக்க வேண்டும் என்பது. சில வல்லரசுகள் யுத்தம் நடக்கும் நாடுகளில் இரு நாடுகளுக்குமே உதவி செய்து இரு நாடுகளுக்கும் பெரும் நாசத்தை உண்டு பண்ணுவதை இன்று நாம் காண்கின்றோம். கிருஷ்ணனும் பூமியில் உள்ள மக்கள் தொகையை குறைப்பதற்காக யுத்தத்தில் இரு பக்கத்திலும் பங்கெடுத்துக் கொள்கின்றான். யுத்த ஒப்பந்தம் மீறப்படுவதை இப்போது பார்ப்போம். கிருஷ்ணனுடன் துரியோதனன் செய்து கொண்ட யுத்த உடன்படிக்கை, யுத்த ஒப்பந்தம் யுத்தம் தொடங்குவதற்கு முன்பே மீறப்பட்டு விடுகிறது. அரசாங்கத்தின் கட்டுப்பாடுகளை சில குழுக்கள் மீறிவிடுகின்றன. கிருஷ்ணனின் அண்ணனான பலராமன் போரிலே தன்னிகரில்லாத வீரன். துரியோதனனுக்கு பலராமனே தண்டாயுத வித்தை குரு. அதனால் பலராமன் துரியோதனன் பக்கத்தில் சேர்ந்து தன் சிஷ்யனுக்கு வெற்றியை தேடித்தர விரும்பினான். ஆனால் கிருஷ்ணனுக்கு எதிர்பக்கத்தில் நின்று போர் புரிய விரும்பாததால் யுத்த களத்துக்கே செல்லாமல் தீர்த்த யாத்திரை சென்று விட்டான்.
இது ஒரு ஒப்பந்த மீறலாகும். அதனால் துரியோதன் ஒரு பெரும் வீரனை இழந்தான். கிருஷ்ணனின் தம்பியான சாத்யகிக்கு அர்ச்சுனனே வில்வித்தை குரு. அதனால் கிருஷ்ணனுக்கு எதிர்பக்கத்தில் நின்று போர் புரிய விரும்பாததாலும் சாத்யகியும் அவனது பிள்ளைகளும் பாண்டவர்கள் பக்கமே சேர்ந்து கொண்டனர். இதுவும் கிருஷ்ணனும் துரியோதனும் செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு மாறானதாகும். சில யுத்தங்களின் போது சிறு சிறு குழுக்கள் பெரிய குழுக்களின் ஒப்பந்தங்களுக்கு கட்டுப்படாது மீறுவதும் அரசின் கட்டுப்பாட்டை இராணுவம் மீறுவதையும் நடைமுறையில் காண்பது உண்டு. கிருஷ்ணனின் படையை சேர்ந்தவர்களாகவும் கிருஷ்ணனின் ஒப்பந்தத்துக்கு கட்டுப்பட்டவர்களாகவும் இருந்த பலராமன், சாத்யகி ஆகியோரின் செய்கை எந்த காலத்திலும் நிகழுகின்ற நிகழ்வுதான். தனக்கு கட்டுப்பட வேண்டியவர்களை கிருஷ்ணனால் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரவே முடியவில்லை. இதுவும் எக்காலத்திலும் நடைமுறையில் இருக்கக்கூடிய பிரச்சினைதான். அநீதியை அநீதியால் அழிக்கக்கூடாது. யுத்தம் என்ற ஒன்று ஏற்பட்டுவிட்டால் அங்கே தர்மங்கள், நியாயங்கள், சட்டங்கள் எல்லாம் தவிடுபொடியாகிவிடும் என்பதை தர்மன் நன்றாகவே உணர்ந்திருந்தான். தர்மத்தை தர்மத்தால் தான் காப்பாற்ற வேண்டும் என்பது தர்மனுக்கு தெரியாததல்ல. ராமாயண காவியத்திலும் ராவணனை வெல்வதற்கு கொல்வதற்கு ராமன் வாலியை இலகுவாக பயன்படுத்தியிருக்கலாம். ராமனின் அம்புபட்டு இறக்கும் தருவாயிலிருந்த வாலியே இதையே ராமனிடம் கேட்கிறான். ராவணனை கொன்று சீதையை சிறைமீட்கக்கூடிய வலிமையுடையவனாக நான் இருக்க, நீ ஏன் என்னை கொன்று என் தம்பி சுக்ரீவனை துணை கொண்டாய் என்று வாலி கேட்க ராமன் பதில் சொல்கிறான். உடன் பிறந்த தம்பியின் மனைவியை அபகரித்துக் கொண்ட பாவியாகிய நீ என் மனைவியை அபகரித்துக் கொண்ட பாவியான ராவணனை வெல்வதில் தர்மமில்லை. பாவத்தை பாவத்தால் அழிப்பதல்ல என் நோக்கம், பாவம் தர்மத்தால் தான் அழிக்கப்பட வேண்டும் என்று சூசகமாக தத்துவம் உரைக்கின்றான். இதைப் போலவேதான் தர்மனின் சிந்தனையும் இருந்தது. யுத்தம் ஏற்பட்டால் பாவச் செயல்கள் புகுந்துவிடும், பின்பு பாவத்தை பாவத்தால் அழிக்க வேண்டிய தர்ம சங்கடமான நிலை ஏற்பட்டுவிடும் என்றே யுத்தத்துக்கு தர்மன் அஞ்சினான். தனக்கு வேண்டியவர்களோடு மந்திராலோசனையில் கலந்தான் தர்மன். யுத்தம் ஏற்படாமல் காப்பதற்கு என்ன வழி என்பதே தர்மனின் கேள்வியாக இருந்தது. யுத்தம் ஏற்படாமல் தடுப்பதற்குரிய ஒரே ஒரு வழியை சகாதேவன் எடுத்துரைத்தான். சகல சாஸ்திர விற்பனனான சகாதேவன் முக்காலமும் அறிந்தவன். அப்படி இருந்தும் அவனது யோசனை கூட ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கவில்லை. அப்படி அவன் என்னதான் கூறினான் என்பதை பார்ப்போம். கர்ணனை அரசனாக்க வேண்டும், அதற்காக அர்ச்சுனனை கொல்ல வேண்டும் என்று ஆரம்பித்தான் சகாதேவன்.
கிருஷ்ணன் கேட்டான், அத்தோடு பிரச்சனை முடிந்துவிட்டதா? துச்சாதனன் பிடித்து இழுத்ததால் குலைந்த கூந்தலை துச்சாதனின் இரத்தத்தை எடுத்து கூந்தலில் பூசித்தான் முடிப்பேன், அதுவரை விரித்த கூந்தலோடு திரிவேன் என்று சபதம் செய்த திரௌபதியின் கூந்தலுக்கு என்ன வழி சொல்லப் போகிறாய் என்று. வேறு யோசனையின்றி சகாதேவன் கூறினான், திரௌபதியின் தலைமயிரை, அதாவது கூந்தலை வெட்டிவிட வேண்டும், இக்காலம் போல குரப் செய்ய வேண்டும் என்று அன்றை கூறினான் சகாதேவன். அது மட்டுமல்ல, பீமனை சும்மா விட்டால் அவனும் குழப்பம் செய்வான், அதனால் பீமனுக்கும் காலிலே சங்கிலி கட்டி சிறையிலே அடைக்க வேண்டும் என்று கூறினான் இறுதியாக. கிருஷ்ணா, நீ இந்த பிரச்சனையிலெல்லாம் தலையிடாமல் இருக்கும் வண்ணம் நான் எனது மனதினுள்ளே அசையாமல் உன்னை நிலறித்து விட்டேன் என்றால் பாரதப் போர் ஏற்படவே மாட்டாது என்று விளக்கமளித்தான் சகாதேவன். பாராள கண்ணன் இகற் பார்த்தனை முன்கொன்று அணங்கின் காரார் குழல் களைந்து காலித் தலைபூட்டி நேராக கைப்பிடித்து நின்னையும் நான் காட்டுவனேல் வாராமல் காக்கலாம் மகாபாரதம் என்றான். இது வில்லி பாரதம். இந்த யோசனையை யாரால் தான் விளங்கிக் கொள்ள முடியும்? ஆனால் கர்ணன் தமது மூத்த சகோதரன் என்பதும் கிருஷ்ணன் உபாரம் நீக்க பிறந்த மகாவிஷ்ணு என்பதும் தெரிந்த சகாதேவன் வேறு எப்படித்தான் பேசுவான் என்று இன்றைய காணொளியில் நிறுத்தி மீண்டும் கிருஷ்ணன் தூதுடன் ஆரம்பிப்போம் அடுத்த காணொளி. நன்றி. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி.